அண்ணாமலை அவர்களுக்கும் கட்சிக்கு வேலை இல்ல இது நாங்கள் போட்ட பகல் திட்டம் தான் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஆகணும்னா நாங்க தமிழகத்துல திமுக இருந்து மக்களை காப்பாற்றணும்னு நினைக்கும் பொழுது நாங்கள் எதுக்கு சதி திட்டம் போட போறோம் உதயநிதி ஸ்டாலின் அவரை துணை முதலமைச்சர் ஆகணும் அப்படின்னு ஆனால் எங்களை பொறுத்தவரை முதலமைச்சருக்கு அருகதை இருக்கா இருக்கு யார வேண்டுமானாலும் துணை முதலமைச்சர் அவர் அறிவிக்கலாம் ஆனா அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இல்ல ஆனா வச்சுக்கலாம் தவறு கிடையாது பாரதிய ஜனதா கட்சி ஆளுகின்ற மாநிலத்திலும் துணை முதலமைச்சர் இருக்கிறாங்க கூட்டணியில முதலமைச்சருக்கு முழு அருகதை இருக்கா இருக்கு அவர் யார வேணாலும் துணை முதலமைச்சர் ஆக்கலாம் ஆனா அது தமிழக மக்களுக்கு மறுபடியும் ஒரு வெட்ட வெளிச்சத்தை காட்டும் திமுக எப்படிப்பட்ட கட்சி என்பதை தமிழக மக்கள் உணர்ந்து கொள்வதற்கு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சராக பொறுப்பேற்கிறாங்க முதலமைச்சர் ஆசைப்படுறாங்கன்னா அந்த நாள் தமிழக மக்களுக்கு மறுபடியும் தெரியும் அதே நேரத்தில் சீனியர்ஸை பொறுத்த வரைக்கும் கட்சியில் இருக்கக்கூடிய உறுப்பினரை பொறுத்த வரைக்கும் என்னங்கன்னா உங்களுக்கு வேலைன்னா போஸ்ட் ஓட்டுறதுதான் நம்ம வேலை அப்படிங்கறத மறுபடியும் தான் போறாங்க அதனால் இதுல நான் கருத்து சொல்வதை விட அந்த நிகழ்வு நடக்கும் பொழுது தமிழக மக்கள் தங்களுடைய கருத்தை சொல்லுவாங்க